அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்திருக்கு. ஒரு 11.25 சென்ட் இந்த இடம்தான். இது உங்களுக்கு பாதை. இந்த கல்லுலேருந்து இந்த பக்கம் என்ன இருக்குது பாருங்கள், இந்த கல் வரைக்கும் பாதை. இது உங்களுக்கு நம்ம கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, ஆரம்ப சுகாதார நிலையம், தொலையாவட்டம், அதுக்கு பக்கத்தில் தான் இருக்குது. ஒரு 11.25 சென்ட். அங்கே சென்ட்டுக்கு 3.25 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 3.25 லட்ச ரூபா கேட்குறாங்க. யாருக்காவது வாங்கணுன்னுன்னா இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. இடம் நல்ல இடம் பார்த்துருங்க. இந்த பைக்கு தானோன்னு உங்களுக்கு ரோடு. இந்த லிங்கில் ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிடுங்க. அப்புறமா நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், வயல்கள் எதாவது வாங்கணுன்னா நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Okay, thank you. இது நமக்கு தொலையாவட்டம் எங்கே இருக்குன்னா கருங்கல் பக்கத்தில், புதுக்கடை தொலையாவட்டம். புதுக்கடை போக வேண்டாம், அதுக்கு முன்னாடி தொலையாவட்டம் அந்த பக்கம் தான். பார்த்துட்டு சொல்லுவோம்.